அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
Om Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு Anusha Mahotsav வருது. அன்னைக்கு சைதாப்பேட்டை பார்சல் காலனியில் இருக்கிற ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட்டில் கார்த்தால ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அவந்தி ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், சூரிய நாராயண ஹோமம், ஸ்ரீ ராமதசாட்சரி ஹோமம், ஸ்ரீ ராஜமாதங்கி ஹோமம், ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. அதோட பெரியவாவுக்கு அபிஷேகம், ஆராதனை அது நடக்கிற சமயத்திலேயே சௌந்தரலஹரி பாராயணமும் நடக்கிறது. சூரிய நாராயண ஹோமம் எதுக்குன்னு கேட்டேன்னா வர பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு ரத சப்தமி வருது. அதையும் உத்தேசம் பண்ணி அதுக்கப்புறமா ராம தசாட்சரி, இப்பதான் ராம ஜென்ம பூமியோட கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ராஜமாதங்கி ஒன்பதாம் தேதி அமாவாசை முடிஞ்சு மறுநாள்ல இருந்து ஆரம்பிக்கிறது சியாமலா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி. சியாமலாங்கிறது ராஜமாதங்கி. அந்த ராஜமாதங்கியை உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடியதுதான் ராஜமாதங்கி ஹோமம். அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. சூரிய நாராயண ஹோமம், சூரியனோட தாக்கமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கக்கூடாது, அதே மாதிரி மழையோட தாக்கமும் இருக்கக்கூடாது. சரியான அளவுல எல்லாம் இருந்துட்டு இருக்கணும். சீதம் வாதம் எல்லாமே சரியான அளவுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு சூரிய நாராயண ஹோமம் நடக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராம தசாட்சரி, ராமநாமத்தை ஜபம் பண்ற இப்ப ஆரம்பிச்சிருக்கா. அதுக்காகவும் இந்த ரா ராமரோட கிருப்பை நம்மளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகவும் ராம தசாட்சரி ஹோமம். அதுக்கப்புறம் ராஜமாதங்கி, ராஜமாதங்கி வந்து எல்லா விதமான காரியங்களையும் ஜெயம். பரீட்சையில போனாலும் பரீட்சையில ஜெயம், கேஸ் தான் நடந்தது கேஸ்ல ஜெயம். அந்த மாதிரி எதா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அதுல ஜெயிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய அம்பாள் ராஜமாதங்கி, அதாவது ராஜமாதங்கி ஹோமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி. சக்தி பஞ்சாட்சரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் சிவ பஞ்சாட்சரி தெரியும். அதே மாதிரி சக்தி பஞ்சாட்சரியும் ஒரு மந்திரம் இருக்கு. இது இருக்குன்னு கேட்ட கணவன் மனைவியிடையே உள்ள ஒற்றுமை, சந்தோஷம், மன சந்தோஷம், பிரியாம கணவன் மனைவி சேர்ந்தே இருக்கணும், எப்பயும் மனஸ்தாபம் இல்லாம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக சக்தி பஞ்சாட்சரி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. அதை தொடர்ந்து சௌந்தர ஹரி பாராயணம், பெரியவாளுக்கு அபிஷேகம், தீபாராதனை, அலங்காரம், அன்னதானம் எல்லாம் நடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப அவ இருக்கிற இடம் வந்து பார்சன் காலனி சைதாப்பேட்டையில வாடகை இடத்துலலாம் இருக்கா. அவ வந்து பெரியவாளுக்காக ஒரு சொந்தமா ஒரு குடில் அமைக்க போறா. அதுக்கான காரியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அவாவா அவளால முடிஞ்ச டொனேஷன் எத்கிஞ்சிது அவளால எவ்வளவு முடியுமோ இந்த கைங்கரியத்துல கண்டிப்பா நீங்க பங்கெடுத்துக்கணும். பூமி தானம் அவ்வளோ வசதியா சொல்லியிருக்கு. பூமி தானத்தை பத்தி எல்லா விதமான புராணங்களையும் பூமி தானம் சொல்லியிருக்கு, விசேஷமா சொல்லியிருக்கு, ரொம்ப வசதியா சொல்லியிருக்கு. எல்லா புராணத்திலையுமே இந்த பூதானத்தோட விசேஷம் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி இந்த பூதானத்துல நீங்களும் பங்கு பங்கெடுத்துக்கணும். பெரியவாக்காக அமைப்பாடு குடில்ல உங்களோட கைங்கரியமும் அதுல இருக்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். சேர்ந்தெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்த அனுஷ மகோத்சவத்துல உள்ள ஹோமங்களையும் பங்கெடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.